மும்பை, டிசம்பர் இருபத்தி ஒன்று. மராட்டியத்தில் பஸ் கவிழ்ந்து விபத்து. திருமண கோஷ்டியினர் ஐந்து பேர் பலி, இருபத்தி ஏழு பேர் காயம். மராட்டிய மாநிலம் பூனே மாவட்டம் லோகேகாவ் பகுதியைச் சேர்ந்த சுமார் நாற்பது பேர் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதற்காக நேற்று காலை தனியார் பஸ்ஸில் ராய்காடு மாவட்டம் மகாடு பகுதியை நோக்கி சென்றனர். பஸ் காலை ஒன்பது முப்பது மணி அளவில் ராய்காட்டு மாவட்டம் தாம்கினி காட் அருகில் உள்ள மன்காவ் பகுதியில் சென்று கொண்டிருந்தது. இதில் அங்குள்ள மலை சரிவில் இறங்கிய போது பஸ் ஒரு வளைவில் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானது. பஸ்ஸில் இருந்தவர்கள் இடிபாடுகளில் சிக்கி படுகாயமடைந்து உதவி கேட்டு சத்தம் போட்டனர். விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் போலீசார் சம்பவ இடத்துக்கு ஆம்புலன்ஸ்களுடன் விரைந்து சென்றனர். இதைத் தொடர்ந்து போலீசார் காயம் அடைந்த முப்பத்தி ரெண்டு பேரை மீட்டு அருகில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு டாக்டர்கள் நடத்திய பரிசோதனையில் மூன்று பெண்கள் உள்பட ஐந்து பேர் ஏற்கனவே உயிரிழந்தது தெரிய வந்தது. காயம் அடைந்த மற்ற இருபத்தி ஏழு பேருக்கு ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மராட்டியத்தில் பஸ் கவிழ்ந்து விபத்து, திருமண கோஷ்டியினர் ஐந்து பேர் பலி, இருபத்தி ஏழு பேர் காயம்.